Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி செந்தில்ஸ் கிச்சன் சேனலில் பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம பச்சை பயிரை வச்சு சுசியம் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம சுசியம், சுயம், suyaurundai அப்படின்னு பல பேர்களில் வந்து சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா suyaurundai அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த சுயத்தை வந்து நம்ம கடலை பருப்புலையும் செய்யலாம், பச்சை பயிரிலையும் செய்யலாம். கடலை பருப்பை விட பச்சை பயிரில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கும். அதனால் அன்றைக்கி வந்து பச்சை பயிரை வச்சு சுசியம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செந்தில்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. எசென்ஷியலான வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. இதில் வந்து ப்ரோட்டீன் மட்டும் இல்லை, ஃபைபர் இருக்குது, folate, magnesium, potassium, iron, vitamin C அப்படின்னு எல்லாமே இருக்கிறதுனால குழந்தைங்களோட உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் தவறாமல் இந்த மாதிரி பச்சை பயிரை வச்சு செய்யக்கூடிய ரெசிபீஸை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் இன்றைக்கி பச்சை பயிரை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா 4-5 முறை அலசிட்டு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து விசில் போட்டு ஒரு 4-5 விசில் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் நல்லா போன பிறகு காத்தாடினவுடனே நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா மசியணும். நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது, இது நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணியை வந்து நம்ம வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளை தண்ணி பாகு காசுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெள்ளை பாகு காசுறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு மசியணும். இப்போது இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம இந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லா ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் கிரைண்ட் பண்ண அவசியம் இல்லை. ஒரு சிலர்லாம் மிக்சியில் போட்டு கூட அடித்து எடுப்பாங்க. அந்த மாதிரி கூட பண்ண வேணாம். சும்மா ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். பச்சை பயிரை நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நைஸாலாம் மசிய வேண்டாம். ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. அதுக்கப்புறம் வெள்ளை பாக்க காசு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு மேலேயே நான் வந்து வெல்லத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்குங்க. ஒரு கப்பு பச்சை பயிருக்கு ஒரு கப்பாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, வெல்லம் முழுகிற அளவுக்கு. நான் வந்து பச்சை பயிரில் வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்துருக்கேன். ஏன்னா அதில் நியூட்ரிஷன்ஸ் நிறைய இருக்கும், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால் எக்ஸஸாக இருக்கிற அந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம வெள்ளைப்பாகு காசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா வெல்லத்தை கொதிக்க விட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லத்தில் வந்து ஒரு சில வெல்லத்தில் டஸ்ட் எதனா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபில்டர் கொதிச்ச பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெல்லம் தான் நீங்கள் யூஸ் பண்ணல, நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். ஒரு சிலர் வெள்ளை சீனியை கூட யூஸ் பண்ணி செய்வாங்க. நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் தான். அதனால் நான் வந்து இன்றைக்கி வெல்லத்தில் வந்து செஞ்சுருக்கேன். இப்போது இந்த வெல்லத்தில் இருக்க தூசெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் கழுவிட்டு நம்ம வெள்ளைப்பாகை மறுபடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட நம்ம மசிச்சு வச்ச அந்த பச்சை பயிரை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெல்லத்தோடு சேர்ந்து இந்த பயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே மாதிரி தேவைப்பட்டால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்குங்க. நல்லா நமக்கு வெல்லமும் இந்த பயிரும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சுண்ட வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோட ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சுண்டை வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடுப்பு அணைச்சிட்டு இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்க வரும். கொஞ்ச நேரம் இதை ரெஸ்ட்டில் விட்டுருங்க, நல்லா ஆறி வரும். அடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம மேல் மாவை ரெடி பண்ணிக்கலாம். அந்த மேல் மாவை ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு சேர்க்குறதுனால நமக்கு மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போது இதை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இட்லி மாவு பதத்தில் கரைப்பாங்க. இது வந்து தோசை மாவு பதத்தில் கரைச்சாதான் நமக்கு மேல் மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டிங் வந்து நல்லா தின்னாக கிடைக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இட்லி மாவு பதத்தில் கரைச்சிங்கன்னா நல்லாவே இருக்காது சாப்பிட. ரொம்ப மாவு தான் நிறைய தெரியும். நமக்கு ஸ்டஃப்பு நிறைய இருக்கணும். மேல் மாவு வந்து கொஞ்சமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தின்னாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை பயிறு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அதை மீதமான தீயில வச்சுட்டு இப்போ இந்த உருண்டை பிடிச்சோம் இல்லையா பச்சை பயிறு, அதை வந்து இந்த மாதிரி மாவில் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து காஞ்ச எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சுசியம் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து இந்த சுசியம் வந்து நம்ம இந்த மாதிரி மைதா மாவில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சிலர் வந்து இட்லி மாவு, நம்ம நார்மலாக வீட்டில் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் துவச்சி கூட எடுத்து இந்த மாதிரி போட்டு எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேக்கரியில் செய்கிற மாதிரி ஸ்டைலில் செய்யணுன்னா நீங்கள் இந்த மாதிரி மைதா மாவில் துவச்சி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லை நான் வந்து மைதா மாவு பயன்படுத்த விரும்பலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவுலேயே துவச்சி எடுத்து செய்யலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் கலந்து செய்யுங்க.
இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து பச்சை பயிறு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். மேலே இருக்க கோட்டிங் மாவு மட்டும் வெந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்தால் போதும். குறைஞ்சது ஒரு 2-3 நிமிஷம் தான் தேவைப்படும். ரெண்டு பக்கமாக நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மாவு வெந்திருக்கான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு வந்து சுசியம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், சுசியம் நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகி வந்திருக்கு. நம்ம மஞ்சள் தூள் சேர்த்ததுனால இப்போ அவுட்டர்லேயே நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது. நீங்கள் வெள்ளையாக வேணும்னா மஞ்சள் தூள் வந்து சேர்க்காம விட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரோட் சைட் ஷாப்லலாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது போனோன்னா நமக்கு இந்த டீ ஷாப், பேக்கரி அப்படிலாம் போனோன்னா நம்ம ஒரு டீயோட இந்த சுசியம் சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அத்தன்டிக்கான ரெசிபீஸை நம்ம எப்போவுமே ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபீஸே தெரிஞ்சிருக்காது இன்றைக்கி இருக்க குழந்தைங்களுக்கு. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ரெசிபீஸை அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் சுசியம் தான் இல்லை, பச்சை பயிறு யூஸ் பண்ணி வேறு என்னென்ன ரெசிபீஸ்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு குழந்தையா இருக்கும்போதெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் ரெசிபி அப்படின்னா இதுதான் நான் சொல்லுவேன். கிராமங்களில் தான் அப்போல்லாம் செய்வாங்க. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை பயிரும் அந்த வெல்லமும் கலந்த டேஸ்ட் வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். இது ஒரு வெல்லம் செஞ்சு செய்கிற ரெசிபினால நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்க கண்டிப்பாக ஸ்வீட் சாப்பிடாத குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. அதனால் இதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. வெறும் பீஸா, பர்கர், பப்ஸு அப்படின்ற ஜங்க் ஃபுட்ஸை மட்டும் நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸும் அப்பப்போ நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. நாமளும் ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸை மறக்காமல் செஞ்சிட்ருப்போம். எங்கள் ஊர் வந்து இந்த ராணிப்பேட், வேலூர் சைட்லலாம் இதை வந்து சுயா உருண்டைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுவரை Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ்.